வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்பொருள் யாதொரு கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையானும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆ, அஞ்சு நாள் பயிற்சி திரு திருமதி அருணா அவர்கள் தொடங்கியிருக்காங்க. அவருக்கு வழிகாட்டுதெல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த காணொலியும் பார்த்துருக்கலாம், பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேங்க ஐயா.
ம்.
நீங்க நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க போல இருக்கு.
ஆமா. ஆ ஆ ஆ, ஆ. புதுசு புதுசாக யாராவது வராங்க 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 வராங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தில் மறுபடியும் சேரணும் அப்படின்ட்டு. அதாவது இப்போ இருக்கிற
பட் அதான் நீங்க டயர்ட் ஆகாம, ஐ மீன்ஸ் ரொம்ப இதாகாம மறுபடியும் மறுபடியும் திரும்ப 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 டெய்லி ஒவ்வொரு நேரமும் இதையே பேசிக்கிட்டே இருக்கீங்க ஃபுல்லா ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா திரு பள்ளிக்கூடத்தில் அதாவது இது வரைக்கும் இரநூறு வருஷமாக படிச்சது பூரா தப்பு தான்.
ம்.
நூறு வருஷமா படிச்சது பூரா தப்பு தான். ஏன்னா எல்லாமே த ஆரோக்கியமே தெரியாத கூட அப்புறம் படிச்சு என்ன பிரயோஜனம்? ஆரோக்கியமே தெரியாத வியாபாரம் மட்டும் பண்றாங்க எல்லாருமே.
ம்.
ஆரோக்கியம் தெரியாத சம்பாதிக்க போயாச்சு. சம்பாதிக்கிறது அது சம்பாதிக்கிறது அது பிறவி நிலை. ஆரோக்கியம் எந்த நிலை? சம்பா சம்பாதிக்கிறது பிறவி நிலை. அப்புறம் ஆஹ், அது ஆஹ், அதை விட பெரிய செல்வம் வந்து ஆரோக்கியம் செல்வம். சம் அஹ், பொருளீட்டுவது செல்வம். அதை விட பெரிய செல்வம் ஆரோக்கியத்தை ஈட்டு ஆரோக்கியத்தை ஈட்டுவது ஆஹ், பெரிய செல்வம். அப்படின்னா ஆரோக்கியத்தை ஈட்டுவதற்கு எந்த கல்வி படிக்கிறது, எந்த மொழி படிக்கிறது?
சோ கல் அ- அதற்கான கல்வி திட்டம் நம்ம கிட்ட இருந்து போயிட்டதுனால அந்த செல்வம் ஈட்டும் முறையும் தப்பாயிடுச்சு இல்லையா?
ம். ஆ ஆ அதை விட்டு போட்டு அதுதான் சரி. இப்போ கூட நான் கூட பல டாக்குமெண்ட்ரி காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அதாவது இன்டர்நேஷ்னல் டாக்குமெண்ட்ரி. அதாவது பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் போ அதாவது அஹ், எப்படியெல்லாம் வந்து வல்லரசு நாடுகள் வல்லரசு நாடுகள் எப்படியெல்லாம் பூமியை வந்து கெடுக்கிறாங்கிறது நான் பார்த்தேன். அஹ், அது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டாக்குமெண்ட்ரி அப்படின்னு போட்டு ப- அது பயங்கர செலவு பண்ணி எடுக்கிறாங்க. இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மிராக்கிளாக இருக்குது. அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
இ வேஸ்ட்டு.
அது அது வந்து பாத்தீங்கன்னா யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்கய்யா. அவங்க வந்து இந்த பூமியை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து அ- ஏன்னா அதுக்கு ஃபண்டிங் எதுவுமே இருக்காது.
ம் ம்
தன்னுடைய ஓன் காசையே போட்டு டாக்குமெண்ட்ரி.
ம் ம் ம்
இப்பதான் வந்து மக்கள் வந்து யாருடைய இப்ப இந்த நானோ லெவல்ல எல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் எந்த ஃபண்டிங்குமே கிடையாது. அவங்களோட ஓன் அறிவை வச்சு மட்டுமே அவங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம் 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 ம்
வியூவர்ஷிப் கிடைக்காது, எந்த ஃபண்டிங்குமே எதுவும் இருக்காது. அது மாதிரி டாக்குமெண்ட்ரின்றது வேற யாரோட சப்போர்ட்டுமே இருக்காது. அவங்களோட சுய ஆராய்ச்சி.
ம் ம்
இப்ப நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க ஐயா, பண்றீங்க, கண்டுபிடிச்சீங்க.
ம் ம் ம்
அந்த கண்டுபிடிச்சதை வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரி நீங்க பண்றீங்க.
அவ்வளோதான். ம். இந்த டாக்கு
இந்த உலகம் சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம் ம், ம்.
அது ப்ரூவ் பண்ணணும்ன்ற அவசியமும் கிடையாது. பட் ஆனா நீங்க போய் தேடி போய் பாக்குறீங்களே, தேடி போய் பாக்குறவங்களால மட்டும் தான் அத பார்க்க முடியும்.
ஆமாமா.
எல்லாரோடையும் போய் பார்க்க முடியாது.
ஆமாமா. ஆமாமா. அ ஒரு பத்து, பதினஞ்சு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். மிரா பயங்கரமா செலவு பண்றாங்க. எப்படி இப்படிலாம் போய் எடுக்கிறாங்க? ஹெலிகாப்டர்ல போய் எடுக்கிறாங்க. பயங்கரமா. அதாவது ஒவ்வொரு அரசியல் அதிகாரங்களும் அஹ், எந்தெந்த மாதிரிலாம் பூமியை கெடுக்கிறாங்கன்னு பார்த்தா மிராக்கிளா இருக்குது. அது ஆயில் எடுக்கிறதுல இருந்து ஆயில் ஆயில் எடுக்கிறது ஆயில் வேஸ்ட்டு, ஆயில் எடுக்கிறது பணக்கார நாடுகள் தான். அப்படின்னா அந்த இ வேஸ்ட் என்ன ஆகுது? அந்த ஆயில் வேஸ்ட்னு ஒன்று இருக்குது. அதாவது அஹ், அரபு நாடுன்னு வச்சுக்கோங்களேன். அஹ், அதாவது ஆயில் உற்பத்தி பண்ணுகிற நாடுகள் இருக்குல்ல, எக்கச்சக்கமான நாடு. அமெரிக்கா கூட ஆயில் உற்பத்தி பண்ணுது. அந்த உற்பத்தி பண்ணும் பொழுது அதனுடைய பை ப்ராடக்ட் வேஸ்ட் என்ன பண்ணுது, அதை பத்தி தெரியறது இல்ல. அப்புறம் நியூக்ளியர்.
அ எனக்கு இந்த பேசிக்காவே எனக்கு ஒரு கொஸ்டின் இந்த கனிம வளங்கள் சொல்றாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் முதல்ல வளங்கள் சொல்லி நம்ம மனுஷன் அத யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போதே அங்கேயே பேராசையினோட உச்சத்து.
ம் ம்
ஏன்னா இந்த உடம்ப வச்சுட்டே எப்படி அறிவு இருக்கு, இதை ஏன் எப்படி காக்கணும்னு தெரியல. அப்படி இல்லாத போது அதெல்லாம் தொட்டான்னு நினைச்சுக்கோங்களேன், தன்னுடைய உடம்பு எப்படி கெடுத்து வச்சிருக்கானோ, இப்ப யோசிச்சு பார்த்தா இந்த உலகத்தையே அப்படிதான் கெடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு தோணுது.
ம் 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 ம். ஆமா, எல்லாம் இந்த ஆப்பிரிக்கா நாடு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பிரிக்கா நாடை பத்தி பார்த்தேன். உலகத்துல உற்பத்தி ஆகிற அந்த இ வேஸ்ட் எலக்ட்ரானிக் கழிவு பூரா எங்கடா இறக்குறாங்கன்னா பூரா ஆப்பிரிக்கால இறக்கி விட்டுறாங்க. அவன் என்ன பண்ற, எரிச்சு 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 அவன் நாட்டினுடைய இயற்கை வளத்தை நாசம் பண்ணிட்டாங்க. இந்த இ வேஸ்ட்டை எரிப்பதனால் அது அது உள்ள காப்பர் இருக்கும், கம்பி இருக்கும், சில வெள்ளி என்னென்னமோ இருக்கு, சின்ன சின்ன உலோகம் இருக்கு. அந்த பத்து ரூபா உலோகத்தை எடுப்பதற்காக ஐம்பது ரூபா பூமியை கெடுக்கிறாங்க. நீர்நிலையில ரொம்ப பாழ்பட்டு போச்சு. ஆஹ் ஆப்பிரிக்கால இருக்கு. அதே மாதிரி இந்தியா அப்படித்தான். இந்த இந்தியாவுல நிறைய நிலக்கரி சுரங்கம் எல்லாம். இதுக்கெல்லாம் மாற்று என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அஹ், சக்தி பற்றாக்குறை. சக்தி பற்றாக்குறை, அதாவது சக்தி பற்றாக்குறைன்னு நமக்கு எலக்ட்ரிசிட்டி தான் நமக்கு அடிப்படை.
ம்.
அப்ப பூமியில வாழுகின்ற மக்களுக்கு சக்தி பற்றாக்குறை போக்கணும்னா ஒண்ணு உடம்பை சுத்தப்படுத்தணும், ரெண்டாவது மின்சாரத்தை மலிவா கொடுக்கணும். ரெண்டுமே ரொம்ப முக்கியம். மின்சாரத்தை மலிவா கொடுத்துட்டீங்கன்னா மக்கள் எங்கேயும் போக மாட்டாங்க. ஆரோக்கியத்தை புரிய வச்சிட்டோம்னா, ஆரோக்கியத்தை புரிய வைக்கிறது பெரும் பெரும் கஷ்டம். அது மனதோடு சம்மந்தப்பட்டது. அது வெறுமனே போன்விட்டா சாப்பிட்ற மாதிரி கிடையாது. அது ஈஸியாக போய் போன்விட்டா சாப்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இது இவனே டாக்டரா மாற வேண்டிய தலைவிதி. அதனாலதான் மரு மருந்தினால் நோய் குணமாக்க முடியாதுங்கிறது இயற்கை சட்டம். இயற்கை சட்டத்தினாலும் மருந்தை குணமாக்க முடியும். இயற்கையே என்ன பண்ண- இயற்கை இயற்கை வழியில் நீ சுத்தமாக்கணும். இது யாருக்கும் காம்ப்ரமைஸே பண்றதில்லை. இயற்கை எவனை பத்தி கவலைப்படுறதில்லை. எந்த அதிகார வர்க்கத்தையோ இயற்கைக்கும் அதிகாரம் வர்க்கம் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா இயற்கை நினைச்சுன்னா ஒரு கொசு மாதிரி நசி நசுக்கிட்டு போயிடும். கொசு கொசு இந்த அமெரிக்காவோ அல்லது ஜெர்மனியோ எவனா இருந்தாலும் கொசு மாதிரி நசுக்கிடும். அதனாலதான் இயற்கை அவனுக்கு தெரியாம வச்சு அது இயற்கை என்பது பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்தை பத்தி இவர் அருணாடு சொல்லுவார். ஆரோக்கியத்தை பத்தி சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு மாய கண்ணாடிங்கிறார். ஆரோக்கியம் என்பது ஒரு மாய கண்ணாடி அப்படிங்கிறார். இப்ப மாய கண்ணாடின்னா உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாது. மாய கண்ணாடி, ஆரோக்கியம் என்னன்னா மாய கண்ணாடி எங்கே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அது உள்ளுக்குள்ளே இருக்குதுன்னு தெரியும். அதாவது அந்த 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 வே- அப்ப நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா இயற்கை என்ன பண்ணுதுன்னா பல விஷ நீரை வச்சிருக்குது. பசிங்கிறது ஒரு கொடுமையான விஷ நீருங்கிறது சித்தர்கள் சொல்லாத வரைக்கும் யாருக்கும் தெரியாது. பசி என்பது ஒரு விஷ நீர்னு அஹ், சித்தர்கள் சொல்லாத வரைக்கும், ஒரு பத்தாயிரம் ஆண்டுக்கு முன்னே சித்தர்கள் கண்டுபிடிச்சு எழுதிட்டாங்க சித்த மருத்துவர்கள். ஆஹ் உடலுக்கு மனதுக்கு வைத்தியம் பண்ண சொன்னா உடலுக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறான். மனதுக்கு புரிஞ்சுக்கிட்டு மனதை புரிந்து கொண்டு மனதை புரிந்து கொண்டு மனதுக்கு வைத்தியம் பண்ணணும். மனம் ஐந்துன்னு அங்க பிரியுது. அந்த மனம் ஐந்துங்கிறதுலாம் பிரியுது எல்லாமே. அதுவும் சரியான கல்வி முறை இல்லாதனால அஹ் இந்தியர்கள் ரொம்ப நாசமா போயிட்டாங்க. குறிப்பா தமிழர்கள் வந்து ஏன் ஏன் நாசமா போயிட்டாங்கன்னா அந்த மனதை பத்தி தெரியும். ம், ம், ஏதோ கேள்வி.
இப்போ நம்ம உடம்பையோட அடிப்படை சுத்தமே செய்யாததுனாலதான் வந்து எல்லா குட்- இந்த உலகத்தையே பாத்தீங்கன்னா அப்படிதான் நம்ம இந்த உலக கனிம எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சுற்றுச்சூழலே மாசு ஏன் படுத்தி வச்சு நம்மளோட உடம்புனாலதானே அதையும் நம்ம சுத்த அதுவும் குப்பையாட்டம் போட்டு வச்சுட்டோம் எல்லாத்தையும்.
ம்.
உள்ளேயும் குப்பையாக்கிட்டோம், வெளியும் குப்பையாக்கிட்டோம்.
ஆமா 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 ஆமா. அப்படித்தான் அப்படித்தான். ஆக நம்ம அதிலிருந்து த- அப்ப அப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மின்சாரத்தையும் மலிவாக கொடுக்க வேணும். அப்புறம் வந்து ஆரோக்கியத்தையும் மலிவாக கொடுக்கணும். ரெண்டும் கண்டுபிடிச்சாச்சு. அதனாலதான் வெங்கடேசன் சொல்லுவார், நமக்கான ஆரோக்கியத்தை நாமளே கொடுத்துக் கொள்வோம், நமக்கான கண்டுபிடிப்பை நாமளே கொடுத்துக் கொள்வோம், நமக்கான குடியிருப்புகளை அஹ், நாமளே உண்டாக்கி கொள்வோங்கிற வல் வெங்கடேசன் கண்டுபிடிச்சார். அப்புறம் அந்த வெங்கடேசன் கண்டுபிடிச்சார்னா அந்த அஹ், ரெண்டு வகையான கண்டுபிடிப்பு. ஆரோக்கியத்தை வந்து விண்வெளியிலிருந்து எடுத்துக்கலாம். ஆஹ் நம்ம காற்றிலிருந்து நைட்ரஜனோ அதை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு தான் நம்ம அந்த பயிற்சி கொடுக்குறோம். அடுத்தது வந்து இந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்ணணும். இந்த ரெண்டும் தான் அடிப்படை. நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்தா தான் மக்கள் ஒத்துக்குவாங்க, இல்லாட்டி ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு தான் இவ்வளோ போராட வேண்டியது இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் தீவிரமாக மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறத இறங்கிட்டோம்னா நல்லா இருக்கும். ஏன்னா பார்த்தேன், ரொம்ப ஒரு கொடூரமாக இருக்கும். நியூக்ளியர் நியூக்ளியர் வேஸ்ட்டுங்கிறான், நியூக்ளியர் வேஸ்ட்டு, ஆயில் வேஸ்ட்டு, அப்புறம் கோல் கோல் வேஸ்ட்டு, அதெல்லாம் பார்த்தேன். அடேங்கப்பா, படு பயங்கரமாக இருக்குது. அப்பா சாமி, ஒரே நாளில் நாசம் பண்ணுற அளவுக்கு உற்பத்தி ஆகுது. அதாவது இப்போ வந்து பெட்ரோல் விலை வந்து அ- அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. நேற்று இந்த இன்னைக்கும் பெட்ரோல் ஒரு பேரல் வந்து ஐம்பத்தி ஏழு டாலருக்கு என்னமோ போயிடுச்சு. அறுபது கீழே குறைஞ்சிட்டே போகுதுங்கிறான். என்னமோ நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனால் ஒன்று, இது எல்லா நாடுகளும் மாட்ட போகுது. எல்லா நாடுகளும் இந்த சுற்றுச்சூழல் கழிவுகளால் மாட்ட போகுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது போக இந்த பூமியை பற்றி இவன் கவலைப்படுறவனுங்க கவலைப்படுறவனுங்க விண்வெளியில் ஏற்படுகின்ற மாற்றத்தை யாரும் கவனிக்கிறது இல்லை. அது ஒரு பெரிய என்விரான்மெண்ட் இருக்கு. அது பெரிய ஸ்பிரிச்சுவல், அது விண்வெளியை அஹ், வந்து புரிந்து கொள்ள முடியாது. ஒரு வினாடி நேரத்துல நசுக்கி எடுத்துரும் எல்லாமே. இவங்க பூமியினுடைய சுற்றுச்சூழல் மட்டும் பேசுறாங்க, அஹ், பூமி மாசுபட்டுருச்சுங்கிறாங்க. ஆனால் ஹம், இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது விண்வெளி.
அது என்ன எப்படி மாற.
எனக்கு என்னன்னா, இப்ப நம்ம இந்த மைண்ட வச்சு ஏன் இந்த மைண்ட வச்சுக்கிட்டே நம்ம இங்கேயே இவ்வளவு நாசம் பண்ணிட்டோமே. இப்ப அங்க போனாலும் நம்ம அதையும் எப்படி ஹேண்ட்- அப்ப அங்க நம்ம சுத்தம் பண்ணாம போனா அங்க போய் எப்படி வாழ போறோம் அப்படின்ற கேள்விதான் எனக்கு வருது.
ம்.
இங்கேயே நம்ம இப்படி வாழ்றோம்.
இல்ல, அங்க இந்த இந்த நச்செல்லாம் அங்க இல்லையே. இந்த பூமியில இருக்கிற நச்சு பொருள் அங்க கிடையாது.
பட் ஆனா இந்த மைண்ட்னால அங்க போய் இருந்தா அதுவும் டேஞ்சர் தானே.
அது ஆகாது ஆகாது.
<laughs>
அதான் நீங்க சுத்தமாக தானே போறீங்க. அங்க சுத்தமான மட்டும்தான் நம்ம.
ஆ சுத்தம் பண்ணாம போனா சொல்றேன். சுத்தம் பண்ணாம போனா அந்த டேஞ்சர் இருக்கு இல்லையா?
ஆ ஆமா ஆமா. அது எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு இருக்கு. எப்படி தனித்தனி வீடோ தனித்தனி நகரங்கள் கட்டமைச்சு இத ஒரு மனிதனே வந்து பெரிய பெரிய நகரங்களை கட்டி வாழ முடியும். அவ்வளோ பெரிய இடம் இருக்கு நமக்கு. ஒவ்வொ- ஒவ்வொரு ஒரு ஆளுக்கு நூறு ஏக்கரா அந்த அளவுக்கு இடம் இருக்கு. இடத்த பத்தி பிரச்சனையே இல்லை. வந்துடும் எப்படியும் நூறா.
இடம் இல்லைங்க இப்ப பிரச்சனை. நம்மளோட மைண்ட் தான் பிரச்சனை. இப்ப நம்ம கிளீன் பண்ணாம போனா எதுவா இருந்தாலும் அது மாதிரி போயிடும்ல. அதுதான் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம். அதனாலதான் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அப்ப அதனால வெ- விண்வெளிக்கு போற இப்ப விண்வெளிக்கு போற வீரர்களே வந்து மாட்டிட்டு முழிக்கிறாங்க. நோயில மாட்டிட்டு முழிக்கிறாங்க. உணவே தவறா இருக்கு. உணவே தவறு. அப்புறம் ஜீரண நீரே வந்து தேவையில்லாம சுரக்குது. ஜீரண நீர்கள் போடக்கூடிய உணவுகள் விஷமா மாறுது. ஏதோ பண்றாங்க. ஏதோ பெரிய வெற்றிலாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. இதை இந்த இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ளாமல், பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாமல், தாவரம்தான் மனிதனா மாறி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல், தாவரம் எப்படி சூரியனிலிருந்து சக்தி எடுத்துக்கிற மாதிரி, நைட்ரஜன்லேருந்து எடுத்துக்கிற மாதிரி, இதுவெல்லாம் இல்லாமையே உடம்பு மாறிட்டே போகுது. அதாவது ஆஹ், ஒ- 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 ஒரு வகையில நாம் வந்து சுருக்க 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 இந்த ஒரு வகையில நம்ம உடம்பை மாத்த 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 இன்னொரு வழியில அது புதுப்பிச்சுட்டே போயிட்டே இருக்கு. அப்படின்னா ஆஹ், இந்த சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசா ஆஹ், கற்பனை பண்ணுது. புதுசு புதுசா புதுசு புதுசா கண்டுபிடிக்குது. இப்படியெல்லாம் இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே வந்து அஹ், தகவல் கொடுத்தா அதுவே வந்து அஹ், புதுசு புதுசா உற்பத்தி ஆகும்னு சொல்லுகின்ற பொழுது, அதை விட பல ஆயிரம் மடங்கு ப- ஆற்றல் உடையது இந்த மூளை. இது புதுசு புதுசா கண்டுபிடிக்கும். இதான் இதான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. ம்.
பட் ஆனா அதையும் நம்ம சுத்தப்படுத்தி வச்சாதானே அந்த அறிவு கேள்வி பண்ணும்.
ஆமா ஆமா. அது நான் ஆ சுத்தப்படுத்தினா தான் அது வரும்.
சுத்தப்படுத்தினா தானே கேள்வி படும்.
சுத்தப்படுத்த வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும். அந்த அறிவுக்கு வேலை கொடுத்தாக வேண்டும். அறிவு அறிவுக்கு வேலை கொடுத்தாகணும்.
இல்லைங்களா? இப்போ சுத்தப்படுத்தாமே இவ்வளவு கண்டுபிடிச்சிருக்காங்க அறிவியல்ல அப்படின்னா, இப்ப சுத்தப்படுத்தியாச்சுன்னா இந்தியர்கள் இன்னும் எவ்வளவு கண்டு <laughs>
அதில் ஆ. இப்ப சுத்தப்படுத்தாதனால கண்டுபிடிக்கிற எந்த கருவியும் பயனற்றது. பூமிக்கு எந்த நன்மையும் இல்லையே. இதை கண்டுபிடிச்சதுனால பூமி புது இந்த கண்டுபிடிச்சதுனால பூமி புதுப்பொலிவா மாறலையே.
அப்ப உடம்பை சுத்தம் செய்த பிறகு கண்டுபிடிக்கிறதா எல்லாமே ரியலான கண்டுபிடிப்புகள்.
லட்சக்கணக்கான க ஆ, ஆ, அப்பதான் உண்மையான கண்டுபிடிப்பு தெரியும். இப்ப கூத்தடிக்கிறதுக்கான கண்டுபிடிப்பு தான் இருக்கு.
அதாவது இதை வச்சுட்டு எப்படி என்ஜாய் பண்றது அப்படின்ற அந்த இதுலதான் எல்லா கண்டுபிடிக்கலுமே கண்டுபிடிக்க தவிர சுத்தமா பிறகு நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, நிஜமாலே என்ன இந்த மனித சமுதாயத்துக்கு தேவை அப்படின்ற பொருள மட்டும் தான் நம்ம கண்டுபிடிப்போம்.
ஆ, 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 அதேதான் தான், அதே ம்.
இப்ப நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க பாத்தீங்களா?
ஆமா.
இப்ப எலக்ட்ரிக்கல் வந்து குறைந்த செலவுல ஏன் அங்க போன பிறகு இத செலவு பண்ணணும்?
அது
நான் தான் யோசிப்பேன்.
ம்
எதுக்கு அங்க போய் இருக்கிறதுக்காக எதுக்கு ஐயா இங்கேயே இவ்ளோ மெனக்கெட்டு, இவ்ளோ எனர்ஜி ஏன் போடணும் அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது.
ம் ம்
உடம்பை சுத்தம் செய்த பிறகு அப்ப கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்ப பாத்தியா, அது மட்டும் தான் மனித சமுதாயத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகுமே தவிர, இப்ப ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறதுல எதுவுமே அத வந்து நம்ம எடுத்துட்டு போகவே முடியாது இல்லையா?
ம். எது எதற்கும் பயன்படாது, எதற்கும் பயன்படாது. தகவல் தொடர்பு சாதனத்தை மட்டும் எடுத்துட்டு போகலாம். தகவல் தொடர்பு சாதனத்தை மட்டும் எடுத்துட்டு போகலாம், வேற எதுக்கும் ஆகாது. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதை மட்டும் எடுத்துட்டு போகலாம், மற்ற எதுக்குமே ஆகாது. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் சாதாரண ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற நிறைய பொருள் சும்மா சும்மா கிடக்கும். பையன் ஒரு தடவை ஆசைக்கு வாங்கி ஆசைக்கு வாங்கி போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா தேவையற்ற பொருள் தொண்ணூற்றி ஒம்பது பொருள்.
அதான் அ- அதாங்கய்யா அந்த நியமத்திலேயே சொல்லியிருக்கு பாத்தீங்களா? Living with living minimum things. அதாவது குறைந்த பொருட்களை வைத்து நம்ம வாழ கத்துக்கொள்ள வேண்டும். இ- இயமாலேயா நியமாலேயா தெரியலன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏதோ ஒரு இதுல பாயிண்ட் அதுல சொல்லியிருக்கு இல்லையா?
ம் ம்.
குறைந்த பொருட்களை வைத்து நம்ம வாழ வேண்டும். அந்த பத்து பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு பாயிண்ட்ல அந்த நியமத்துல அஹ், அஷ்டாங்க யோகத்துல அந்த ஒரு பாயிண்ட்ல இருக்கு அது.
உணவு தேவை குறைந்து விட்டால் ஆடை தேவையும் குறைந்து விடும். அதை எழுதியிருக்காரு. உணவு உணவு தேவை குறைந்து விட்டால் உடை தேவையும் குறைந்து அஹ் உடை தேவைகளும் குறைந்து விடும். அதனால எனக்கு புரியுது.
அது வந்து சமஸ்கிருதத்துல அபரிக்கிரகா சொல்றாங்க.
ம்
அபரிக்கிரகா அப்படின்னா லிவிங் வித் குறைந்த குறைந்த பொருட்களோட வாழ்றது அப்படின்ற அந்த பொருள் படுது அதுல.
ம். அதுதான் வந்து உண்மையான, அதுதான் உண்மையானது. அது அப்பதான் மனித மனித சமுதாயத்தை காப்பாற்றுவது அதுதான் சரி. அதுதான் நம்ம பண்ணணும். அதுதான் இந்த எப்பொருள், அதாவது என்ன கேட்டீங்கன்னா, இந்த அறிவை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, அறிவை இவங்க பயன்படுத்துவதே கிடையாது. அதாவது நம்ம ஏற்கனவே மனதை மூன்றா பிரிச்சு மனதை ஐந்தா பிரிக்கிறப்ப முதல்ல எடுத்தோடனே பொருள் தேடும் வடிவம், பொருள் தேடும் வடிவம் அதுலேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் மந்த வடிவம், இந்த ரெண்டுலேயே முடிஞ்சு போச்சா? அப்புறம் ஆஹ், பொதுவானது, அஹ், உலகத்துக்காக ஏதோ செய்யணும்னு நினைக்கிறது, உலகத்துக்காக ஏதோ ஒன்று செய்ய செய்யணுங்கிறதுக்காக அஹ், கூடுவது, கூடி செய்யறது. அது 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 இந்த மூணாவது நிலை வந்து கூடி செய்வதுன்னு பேர். அஹ், அஹ், எதற்காக கூடுறீங்க தான் கேள்வி.
ம்.
எதுக்காக கூடணும்? எதற்காக நாலு பேர் சேர்ந்து ஒரு
அஹ் நல்ல விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள் செய்யறதுக்காக ஒண்ணு கூடுவாங்க. அது வந்து நல்ல இதோட மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா கி- கூடுறதே பாத்தீங்கன்னா கெட்ட விஷயங்களுக்காக தான் ஒரு ரெண்டு பேரே நிறைய விஷயங்களை சேர்றாங்க.
ம். ஆ இன்னைக்கு அதுதான் இருக்குது. இப்ப அதுக்கு தான் அந்த காலத்துல பார்த்தா தேர் இருக்கும். இப்ப இன்னைக்கு கோயில்ல பெரிய பெரிய பிரம்மாண்டமா தேர்லாம் பார்த்தா அந்த ஊரே பார்த்தா ஒரு நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து இழுப்பாங்க.
இப்போ இது நடந்தது இல்லையா? தியாகராஜா தேரு. எந்த ஊர் அது?
ஆ ஆ ஆ, ஆ. திருவாரூர், திருவாரூர், திருவாரூர். ம்.
திருவாரூர் போட்டு பார்த்துட்டு
ஆ,
திருவாரூர், திருவாரூர்.
இருக்காங்க.
ஆ, ஆ. ஆ, அன்னைக்கு ஒரு அதே தான். இது எல்லா ஊர்லயும் நடக்கும் பாருங்க. அப்போ வந்து அந்த ஊர்க்காரெல்லாம் ஒன்றா சேர்ந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் அதை முடிஞ்சு போச்சு. இதுதான் அதுதான் அந்த அந்த நேரத்துல ஒரு நாள் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே வருவாங்க. அதே மாதிரி இது மூன்றாவது நிலைன்னு பேரு. இப்ப எதற்காக நகர வேண்டும், எந்த மையத்தை நோக்கி நகர வேண்டும்? அவன் கோயிலுங்கிற மய கோயிலுங்கிற மையத்தை நோக்கி நகர்ந்தாங்க, இழுத்தாங்க, நிறுத்திட்டு போயிட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. நாம என்ன பண்ணோம்னா ஆரோக்கிய ஆரோக்கியம் என்கின்ற மையத்தை நோக்கி நகர வேண்டும். அந்த மையத்தை தேர்ந்தெடுக்கிறதுல பிரச்சனை இருக்குது.
அப்பா.
ம்.
ஆ, அப்ப அதுக்கு எவ்வளவு ஒர்க் பண்ணணும்?
ஆமா. ஏய் மையத்தை அது அதுக்கு தான் அதுக்கு தான் ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு தான் கல்லூரி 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 மனிதன் சேர வேண்டும். மீண்டும் வந்து ஒன்றாம் கிளாஸ் பாடம் படிக்கணும். ம- முதல்ல இருந்து ஆரம்ப பள்ளி படிக்கணுங்கிறது இவ்வளோ இப்போ தான் கத்துறேன் நான். இந்த பதினஞ்சு நாளாக எல்லாம் ஆரம்ப பள்ளி முதல்ல படிக்கணும். நீங்கள் படிச்செல்லாம் தூக்கி எரிஞ்சு போட்டு மீண்டும் கப்பம் கட்டி அஹ், கட்டணம் கட்டி படிங்கடா, படிங்க படிங்க படிங்கன்னு சொல்கிறேன். பாப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டே உட்காந்து கையில் காசு இருக்காது, பணம் இருக்காது, மனம் இருக்காது, எல்லாம் மாட்டியாச்சு. இன்னும் புதுசாக என்ன என்ன படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிக்கலில் சிக்க போகிறாங்க. அது தெரியும் எனக்கு. எல்லாம் சிக்கல் சீரழிக்க போகிறாங்க. நான் சொல்கிறத கேட்குறவங்கள தப்பிப்பாங்க, இல்லைன்னா அப்படியே உட்காந்துட்டே உட்காந்துட்டே இருக்க வேண்டியதா, ஒன்றும் நடக்காது. இப்ப அந்த புதுசாக சேர்றவங்கெல்லாம் அந்த சொல்கிற விதிகளுக்கு உட்பட்டு வரவங்க அவங்க நல்ல ஆரோக்கியமாக இருந்து முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம். அதனால தான் அறிவை பற்றி இப்போ நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாற்பத்தி ரெண்டாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா, இந்த அறிவு, அதாவது எதற்கான அறிவு, நம்ம அறிவு நம்ம கொடுத்துருக்குதே இல்லை இயற்கை. இது நுட் அறிவை பார்த்தீங்கன்னா நுட்பமான அறிவுன்னு ஒன்று இருக்கு. நுட்பமான அறிவு, சாதாரண அறிவு, நுட்பமான அறிவுன்னு இருக்கு. அந்த நுட்பமான அறிவுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. அது நு- அது கூரிய அறிவு, நுட்பறிவுன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது பாடம், நாற்பத்தி ரெண்டாவது இதில் வந்து வரும் பாடத்தில்.
வெளி அறிவு, உள்ளறிவு அதுவாங்கய்யா?
ம், ம், ம். அதை படிச்சு பாருங்க.
திருக்குறள் வெளி அறிவு பற்றியது.
ம்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆ ஆ.
எந்த பொருளை பற்றி யார் பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து அந்த பேச்சுகளில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்று யோசித்து அறிவது வெளி அறிவாகும்.
ம் ம் ம்
திருக்குறள் உள் அறிவு பற்றியது.
ம் ம்
சென்றவிடத்தால் செலவிடாது தீது உறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு.
ம் ம்
மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல் தீமையை ஒதுக்கி நன்மையின்பால் அது செலுத்தும்படியாக யோசித்து அதை நடத்துவது உள்ளறிவு ஆகும்.
ம் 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 ம்.
மேற்கண்ட இரண்டும் மனிதனுக்கு அவசியம்.
ஆ.
சென்ற விடத்தால் செலவிடாது தீது ஒரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு.
ம். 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 ம்.
அப்படின்னா என்ன சொல்ல வராங்கய்யா? சென்ற விடத்தால்னா, அதாவது மனம் போற போக்கெல்லாம் அப்படி சொல்ல வராங்களா?
ஆமாமா. மனம் போன மனம் போன போக்குல போக விடாம தீமையெல்லாம் தள்ளி வச்சுட்டு நல்லதின் பக்கம் நிற்க வேண்டும்.
ஓகே. தீமையெல்லாம் தள்ளி நல்லது.
ம்.
ஓ, நன்றின்பால் உய்ப்பது அறிவு.
அதான் ந- எல்லா எல் ஆமா, எல்லாரும் சொல்லுவாங்க. அதுல பார்த்தீங்கன்னா எது நல்லது, எது நமக்கு செலவு குறைவா இருக்குது, எது நல்லது அப்படின்னு பார்த்துட்டு அதிலிருந்து தள்ளி வச்சுட்டு உங்களை உங்க சொந்த அறிவை பயன்படுத்தி அவன் சொல்றதெல்லாம் தள்ளி வச்சுட்டு எது நல்லதுன்னு பார்க்கணும். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஆனால் இந்த நீர் மருத்துவம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். இதுல எதுல வந்து தீமை குறைவு குறைவா இருக்கு, நன்மை அதிகமா இருக்குன்னு பார்க்கணும். மற்ற யோக மன்றங்களுக்கு இந்த மோ- இந்த- இதுல யோக பயிற்சிக்கிறது வித்தியா- இது தனி மனித யோகம், இது கூட்டு யோகம் கிடையாது. ஒவ்வொரு தனி மனிதனும் அப்ப எல்லாரும் சேர்ந்து சிந்திக்கணுங்கிறான். சிந்திச்சாலும் தனித்தனியாக தான் செயல்பட முடியும். இப்ப தேர் எடுக்கணும்னு எல்லாரும் ஒரே நேரத்தில் தேர் எடுக்கணும். எல்லா நேரத்துல ஒரே நேரத்தில் தேர் எடுத்தது தேர் நகரும். இது அப்படி இல்லை, எல்லாரும் ஒன்று கூடணும், எல்லாரும் தனித்தனியே செய்யணும். இங்கதான் அருமையான ஒரு விடை கிடைக்கும். கருத்தால் ஒன்றுபடணும், செயலை தனித்தனி செயல்படணும். கருத்தால் ஒன்றுபடணும், அதுக்கு பொருள் வேணுமே, அதுக்கு பணம் வேணுமே, அதுக்கு காலம் வேணுமே, அதுக்கு ஒத்துழைக்கணும் இல்லை, அதுக்கு மனம் வேணும், அந்த ஆசிரியருக்கு செல சம்பளம் கொடுக்கணும், ஆசிரியருக்கு வாடகை கொடுக்கணும், இதெல்லாம் இருக்கு. சொல்றதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் மாட்டிக்கிட்டீங்களா எல்லாருமே? மீண்டும் பள்ளிக்கூடத்துக்கு வான்னு சொல்லி.
இதெல்லாம் வெளிய ஆ இதெல்லாம் வெளிய இருக்கிற அறிவு.
ஆ.
இப்ப வெளிய இருக்கிற அறிவு.
ஆ. ஆமா, வெளியே இருக்கிற அறிவு இதிலெல்லாம் எது நன்மை, இதுல நன்மை எதுன்னு பார்க்கணும். இப்ப இனியன் சொல்றாரு, பள்ளிக்கூடத்துல சேர சொல்றாரு, ஆஹ் மாசம் மாசம் இருபது நாள் கட்ட சொல்றாரு, கட்டினத்தால தப்பிக்க முடியுங்கிறாரு, இதுல என்ன தீமை இருக்குது, எவ்வளவு நன்மை இருக்கு, இதெல்லாம் பார்க்கணும் இல்ல. பார்த்துட்டு நன்மை அதிகமா இருக்குமானால், தீமை குறைவா இருக்குமானால் உடனே அது கத்துக்க வேண்டியது தானே.
அப்-
அதன் பக்கம் நிற்க வேண்டும். நன்மையின் அதிகமா இருந்தா நன்மை பக்கம் நின்றுட்டு போ. இப்ப நான் சொல்றது தீமையா இருந்தா வராத.
அப்ப வெளியே இருக்கிற அறிவை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் உள்ள இருக்கிற அறிவையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இல்லாட்டி புரிஞ்சுக்க முடியாது.
ஆமா. ஆமா, இப்ப நான் எவ்வளவோ சொல்லலாம், நீ புரி. இப்ப நான் எவ்வளவோ நல்லதும்பேன், பணம் கட்டும்பேன், மாசம் மாசம் இவ்வளவு கட்டும்பேன், வெளிநாட்டு மண்ணுக்கு இவ்வளவும்பேன், உள்நாட்டு மண்ணுக்கு இவ்வளவுன்னு சொல்லுவேன். அஹ் ப- ஒரு மாசம் தான் சொல்லிக் கொடுப்பேன். ஒழுங்கா இல்லைன்னா நீ சேர்த்த முடியாது, நீ பணம் ஒழுங்கா ஒழுங்கா இல்லைன்னா சேர்த்த முடியாது, நீ தொடர்ந்து வகுப்பு படிக்க முடியாது, நீ போயிருன்னு சொல்லுவேன். இதெல்லாம் நான் சொல்லுவேன், எல்லாமே சொல்லுவேன். குருகுல கல்வி பத்தி சொல்லுவேன். உனக்கு நன்மை இருக்குமான்னு பார்க்கலாம். சில பேர் வந்து தபா நான் ஆச்சும்பான், நான் உடனே வானத்தை காட்டுறேன், சந்திரனை காட்டுறேன், சூரியனை காட்டுறேன், நெற்றிக்கண்ணை காட்டுறேன், எல்லா பொய்யும் சொல்லுவானுங்க. அப்படியே நேரா அப்படியே போயிடலாம், உச்சியில எல்லாம் புலந்து அப்படியே ஆகாயத்துல எல்லாம் பொய், அத்தனையும் பொய், அத்தனையும் பொய். இங்க ஒவ்வொரு
ஏன் இல்லைங்க. அது பொய்யா உண்மையான்றது இப்ப நமக்கு தெ- இப்ப நீங்க அந்த நிலையை அட- அ, போய் பார்த்ததுனால நீங்க பொய்ன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப அது எங்களுக்கு என்னன்னு தெரியாததுனால எங்களுக்கு தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
ஆமா. ம், ம், ம். அதை சொல்லிட வேண்டியதுதான். அப்புறம் நீங்க போய் அதாவது முதல்ல முதல்ல இந்த உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாவே நீங்க அது தெரிஞ்சு போயிடும்.
<laughs>
என்னது?
உணவு கட்டுப்பாடு வந்துட்டாவே என்னன்னு தெரிஞ்சு போகும். ஏன் உணவு கட்டுப்பாட்டுக்கு
அத- அதெல்லாம் பெரிய பெரிய சப்ஜெக்ட்ன்றதுனால அதை பேசுறதுக்கு நீங்க பேசும்போது சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது மைண்ட். அது நம்ம பேசுறதுக்கு இன்னும் தகுதி இல்ல. பட் ஆனா நம்ம அது அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்கு இல்லையா? முதல்ல அதை பேசுவோம், அதை பண்ணுவோம் அப்படின்ற மைண்ட் தான் எனக்கு. நீங்க பேசுறீங்கன்னா நீங்க பேசுறது கரெக்ட்.
ம்
பட் ஆனா அது அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி தான். இப்ப நான் நம்ம தயாராயிடணும் அப்படின்னா நம்ம முதல்ல இதை படிக்க வேண்டியது முதல்ல படிச்சு தெரிஞ்சுட்டு நம்மளுடைய பாகமா மாறணும் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் பாயிண்டே நிக்குது எனக்கு.
ம். ஆமா ஆமா. சரி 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 சரி. அடுத்த நாற்பத்தி மூணாவது படத்தை அப்படி படிங்க. நாற்பத்தி மூணு.
வாழ வேண்டிய வாழ வேண்டிய வழியின் சுருக்கம்.
ஆமா, கொஞ்சம் பக்கம் பெருசா இருக்கு, இருந்தால் நாலு ஆரம்பிச்சு விடுங்க. அப்புறம் நான் எட்டு மணிக்கு பார்த்துக்கலாம்.
ஓகே.
அது மட்டும் ரெண்டு ஒ- சும்மா ரெண்டு ஒரு ம் ம்.
மணி ஆ, மனிதன் ம், மனிதன் அழிவதில்லை.
ஒரு பக்கத்தை மட்டும் படிங்க. ம்
அவன் மனதை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறான்.
ம் ம் ம்
மனம் உடல் அழிந்த பின்பும் மனம் உடல் அழிந்த பின்பும் வாழ்கிறது.
ம்
நாம் எழுநூறு கோடி மக்களுக்கு இணையாக சுமார் ஏழாயிரம் கோடி மனித ஆவிகள் இவ்வுலகில் நம்முடன் வாழ்ந்து வருகின்றன.
ஆ ம் ஆ
நாம் எழுநூறு கோடி மக்களுக்கு இணையாக சுமார் ஏழாயிரம் கோடி மனித ஆவிகள் இவ்வுலகில் நம்முடன் வாழ்ந்து வருகின்றன.
ம்
அவை மூன்று வகைப்படும்.
ம் ம்
முதல் வகை இயேசு கிறிஸ்து, நாகூர் ஆண்டவர், ராகவேந்திரர் போன்ற சித்தர் வகையை சேர்ந்தவை.
ம் ம்
அவை மறுபிறவி எடுப்பதில்லை.
ம்
இவை தன்னை வணங்கியவர்களுக்கு நன்மை செய்து முக்தி நிலையை நாடி செல்கின்றன.
ம் ம்
இரண்டாம் வகை ஆவிகளே பெரும்பாலானவை.
ம்
அவை பெரும்பாலும் கோவில்களில் தங்கி தங்கி இருந்து மறுபிறவியை எதிர்நோக்கி இருக்கின்றன. பெரும்பாலும் தன் குலத்திலேயே மறுபிறவி எடுக்க முயற்சிக்கின்றன.
ம் ம்
மூன்றாம் வகை ஆவிகள் தீயவை. அவை பெரும்பாலும் சுடுகாட்டிலும் இடுகாட்டிலும் பாழடைந்த கட்டிடங்களிலும் தங்குகின்றன.
ம்
அவை மக்களை பிடிக்கக்கூடும்.
ம்
சிறு குழந்தைகளுக்கு தாயத்து எனப்படும் தடையை கட்டி வைப்பது நல்லது.
ம் ம் ம்
மேற்படி மூன்று வகை ஆவிகளும் இடம் தேவைப்படுகிறது.
ம்
நாம் பக்கம் நூற்றி இருபத்தி மூன்றில் எழுதியிருப்பது முக்தியடைந்த ஆவிகளை பற்றி.
ம்
கோவில்களில் தங்கும் நல்ல ஆவிகள் தீய ஆவிகள் அங்கு வராமல் தடுக்கின்றன.
ம்
மறுபிறவி எடுப்பது நல்ல நோக்கம் அல்ல.
ம்
இக்காயம் நீக்கி இனி ஒரு காயம் காயத்தில் புக்கு விர பிறவாமல் போம் வழி நாடுமின் என்ற திருமூலரின் வாக்கை நாம் பின்பற்றியே வாழ வேண்டும்.
ம் ம் ஆ இதை ப- இ- இதை பத்தி இதை இதை ப
மறு மறுபிறவி எடுப்பது நல்லதல்ல, நல்ல நோக்கம் அல்ல.
ஆ ஆ
இக்காயம் நீக்கி இனி ஒரு காயத்தில் புக்கு பிறவாமல் போம் வழி நாடுமின் என்ற திருமூலரின் வாக்கை நாம் பின்பற்றியே வாழ வேண்டும்.
ம் ம் அதான் அது கரெக்டு தான். நாம் வாழ்நாள் நம் நாம் வாழ்நாளை ஒழுக்கத்தின் மூலம் நீட்டிக்க முடியும். இதனால் மக்கள் தொகை பெருகும். அதாவது நாம் வாழ்நாளை ஒழுக்கத்தின் மூலம் நீட்டிக்க முடியும். இதனால் மக்கள் தொகை பெருகும். என் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளான புவியீர்ப்பு சக்கரம் கிராவிட்டி வீல், நீர் உட்சுழற்சி இயந்திரம் க்ளோஸ்டு சர்க்கியூட் வாட்டர் இன்ஜின் உதவி செய்யும். விண்வெளி நகரங்களை நிர்மாணித்து வாழ முடியும். விண்வெளியில் அந்த நகரத்துடன் பயணம் செய்யவும் உதவும். அதாவது விண்வெளியில் வாழவும் விண்வெளியில் அந்த நகரத்துடன் பயணம் செய்யவும் செய்யும் செய்யும் உதவும். மேற்கண்ட இரண்டு இயந்திரங்களும் தற்போது விஞ்ஞானம் நம்பி வரும் செகண்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸுக்கு நான் எழுதி பேரண்ட் ஆஃபீஸுக்கு அனுப்பியுள்ளேன். அதாவது அமெண்ட்மெண்ட் அடிப்படையாக கொண்டவை. நான் தகுந்த ஆதாரங்களுடன் ஆசிரியர் சமூகத்தை இதை ஒப்புக்கொள்ள செய்ய முயன்று வருகிறேன். இவை மக்களின் சேவைக்கு வரும்போது தகுந்த ஒழுக்கமுடைய மக்கள் இந்த விண்வெளி முழுவதும் பயணமாவர். தகுந்த ஒழுக்கமுடைய மக்கள் மட்டும்தான். தகுந்த
ம். ஒழுக்கமுடைய மக்கள் இந்த விண்வெளி முழுவதும் பரவுவார்கள். கோட் அடிச்சுட்டாரு.
ஆமா, அதோட நிறுத்தி அதோட நிறுத்திக்கலாம்.
<laughs>
அப்படின்னா இப்ப போறவன் பரவல தண்டம்னு வச்சுக்கலாம். இப்ப போறவன் வரவங்கள
இந்த கேள்விதான் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. இதுதான் அடிக்கடி நான் சுத்தி சுத்தி இங்கேயே தான் வந்துகிட்டே இருக்கேன். அப்போ இங்கேயே ஒழுக்கம் இல்லாதவர் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு.
ம்
அப்ப இதே மக்கள் அங்க போனாலும் ஒழுக்கம் இல்லாம போயிட்டா நினைச்சுக்கோங்களேன், உருவாக்குறது வேஸ்ட் ஆயிடுமே அப்போ.
ஆமாம், அது இப்ப அதுக்கு பதில் வந்தாச்சு பாருங்க. அதுக்கு பதில் வந்தாச்சு.
பரவாயில்ல, அதையும் சேர்த்து எழுதிட்டாரு ஐயா.
ஆமா, விட விடுவாரான்னு கேக்குறேன்.
நான் கேட்டுக்கிட்டே புலம்பிக்கிட்டே இருந்தேன் போல இருக்கு. நீ ஏன் புலம்புற, நானே எழுதுறேன்னு எழுதிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, அதான் ரெண்டு கண்டுபிடி கண்டுபிடிச்சு வச்சுட்டாரு. ஈர்ப்புல இருந்து மின்சாரம் எடுத்துக்கலாம், அப்புறம் அந்த தண்ணீரை ரெண்டாவது பிரிச்சு மின்சாரம் எடுத்துக்கலாம், அப்புறம் நம்ம விண்வெளியில் இருக்கிறப்ப பூமியில இருக்கிற மெட்டல், ஒரே ஒரு பூமியில இத்தனை மெட்டல் இருக்குதுன்னா, ஒரே ஒரு பூமியில இத்தனை வகையான மெட்டல் நூத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மெட்டல்ஸ் இருக்கு. அது போக ஆர்டி செயற்கை மெட்டல் இருக்கு, நூத்தி பதினஞ்சு மெட்டல்ஸ் இருக்கு. அப்ப விண்வெளி எங்கும் மெட்டல் தான் இருக்கு. விண்வெளிக்கு எல்லா கோள்கள் மெட்டல் இருக்கு, சிறுங்கோள்கள் பெருங்கோள், அதுல பூரா கோடிக்கணக்கான டன் இருக்கு. அதை வைத்துக்கொண்டு எல்லாமே எல்லாமே பண்ணலாம். சரிங்களா? இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம். மறுபடியும் எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு வரீங்களா? எட்டு மணிக்கு வாங்க எல்லாருமே. சரியா?
ஆ ஓகேங்க. ஆ வரேங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
நன்றி, நன்றி.
நன்றி.